வணக்கம். நிறைய நாளா சர்க்கரை வியாதிக்காக மாத்திரை சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னம்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த விஷயங்கள் எல்லாமே. நம்ம சர்க்கரை வியாதிக்காக மாத்திரை சாப்பிடுவோம், உடனே கொஞ்ச நாள் கழிச்சு அப்பவும் நம்மளுக்கு குறையாது, அடுத்த டாக்டர்கிட்ட சேஞ்ச் பண்ணுவோம், அவங்க ஒரு செட் ஆஃப் ட்ரக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அதை சாப்பிடுவோம். இந்த மாதிரி கீப் ஆன் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இருந்தா கூட நம்மளுக்கு வெயிட் லாஸ் குறைய மாட்டேங்குது, அல்லது யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வருது, கால் மத மதப்பாகுது, எரிச்சல் ஆகுது, வயிற்றுல ப்ளோட்டிங் இருக்குது, ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் இருக்கு, நைட்ல வந்து அதிகமாக யூரின் போற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு சிம்டம்ஸ் வந்து குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்னம்னா நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ இந்த இதுக்கு ரியல் காஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு பிளட் டெஸ்ட்ல சொல்லிடுவாங்க. ஸோ அது வந்து இன்சுலின் டிபெண்டா அல்லது நான் இன்சுலின் டிபெண்டா அப்படிங்கிறதா டைப் 1 டைப் 2 இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனா இதுக்கான ரியல் காஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னம்னா தான் இதுக்கு நிரந்தரமான தீர்வு கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்மளுடைய உடம்புல வந்து ஒவ்வொரு விதமான சிம்டம்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்கள் இருக்கு. இப்போ வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னம்னா அதுக்கு ஒரு காரணம், கால் மதமதப்பு வருதுன்னா அதுக்கு வேற ஒரு காரணம், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்னா அதுக்கு வேற விதமான காரணம். ஸோ என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறத எக்ஸாக்டா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு டயக்னோசிஸ் இருக்குது. அதுதான் நாடி பரீட்சை அல்லது பஞ்சபூத பரீட்சைன்னு சொல்லுவோம். நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள்ல எந்த விஷயம் குறைபாடா இருக்குது, எது அதிகமா இருக்குது அப்படிங்கிறத எக்ஸாக்டா கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த முறையில நீங்க தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க ட்ரீட்மெண்ட்டை பிளான் மாற்ற முடியும். இப்போ உதாரணத்துக்கு காற்று பற்றாக்குறை அப்படின்னம்னா அதுக்கான லைஃப் ஸ்டைல், அதுக்கான யோகா ப்ராக்டிசஸ், அதுக்குரிய ஹெர்பல் மெடிசன்ஸ், அதுக்குரிய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ், ஸோ இதையெல்லாம் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யறப்போ ஈஸியா நீங்க நிரந்தரமா உங்க நோயிலிருந்து விடுபட முடியும். உங்களுக்கான சிம்டம்ஸும் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவரி ஆகும். ஸோ இதுக்காக நம்மளுடைய மருத்துவமனையில ரொம்ப ஸ்பெஷலா இதை பண்றோம். ஸோ இதுக்கான முகாமும் நம்ம வச்சிருக்கிறோம். 3 நாள் முகாம் வந்து 15, 16, 17 இந்த மாதிரி 3 நாள் முகாமும் இருக்கு. ஸோ இதுலயும் நீங்க கலந்துகிட்டு ஏன் சர்க்கரை வியாதி வருது, எதை வந்து நம்ம குறைக்கணும், என்ன மாதிரி உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க கஸ்டமைஸ் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். வீட்லயும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னம்னா ஒரு 3 மாதத்துல இருந்து 6 மாதத்துல நிரந்தரமா விடுபடலாம். எந்த மருந்துகளுடைய உதவி இல்லாம நீங்க ரொம்ப ஃப்ரீடமா இருக்க முடியும். ஸோ இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க எங்களை அணுகலாம். நன்றி, வணக்கம்.